சேடி நாட்டு அரசனான தாமகோஷனுக்கும் சுதஷவாவுக்கும் பிறந்தவனே சிசுபாலன். அவன் நான்கு கைகளுடனும் மூன்று கால்களுடனும் கழுதை போல கனைத்துக் கொண்டே பிறந்தான். அவன் உண்மையில் சனத்குமாரர்களின் சாபத்தால் ஜெய விஜயர்களில் ஒருவனாக சிசுபாலனாக பூமியில் பிறப்பெடுத்தான். அவன் பூமியில் பிறந்த பொழுது ஒரு அசரீரி ஒலித்தது. இவன் பகவான் கிருஷ்ணரின் கையால் வதம் செய்யப்படுவான் என்பதே அந்த அசரீரியாகும். எனவே அவனின் தாய் 100 பிழைகள் செய்யும் வரையில் அவனை கொல்லக்கூடாது என்று கிருஷ்ணரிடம் வாக்கு வாங்கினாள். இந்த உண்மை அறிந்த சிசுபாலன் கிருஷ்ணர் மேல் மிகுந்த வெறுப்பு கொண்டு வளர்ந்து வந்தான். இந்திரபிரஸ்தத்திற்கு ராஜாவான பிறகு யுதிஷ்டிரர் ஒரு வெகு விமரிசையான ராஜசூய யாகத்தை நிகழ்த்தினார். அந்த ராஜசூய யாகத்திற்கு கிருஷ்ணரை தலைமை விருந்தாளியாகவும் கௌரவிக்கவும் யுதிஷ்டிரர் முடிவெடுத்தார். இதை அறிந்த அந்த ராஜசூய யாகத்திற்கு வந்த சிசுபாலன் கிருஷ்ணரை மிக கடுமையாக சாடினான். ராஜசூய யாகத்தில் கிருஷ்ணர் பங்கு பெற என்ன தகுதி இருக்கிறது என்றும் 100 முறை மிக கடுமையான வசவு சொற்களால் கிருஷ்ணரை அந்திம நேரம் நெருங்கியது.
பூமியிலிருந்து விடைபெறும் நேரம் வந்தது.
ஜெயனாக இருந்த சிசுபாலன் வதம் செய்யப்பட்டான். இறுதியில் கிருஷ்ணர் தனது சக்கராயுதத்தை பயன்படுத்தி சிசுபாலனை வதம் செய்தார். சிசுபாலன் தனது பிறவியிலிருந்து விமோசனம் அடைந்தான். ராஜசூய யாகமும் நடந்து முடிந்தது.